ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வேப்பம்பாளையம் முத்துமஹாலுக்கு ஆப்போசிட் ரோட்டில் இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது சுற்றிலும் குடியிருப்புகள் நெறிஞ்ச இடத்துல இந்த சைட் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு இது நார்த்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு இந்த வீட்டோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு சதுரடி லேண்ட் ஏரியா இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா சொல்கிறாங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவர்ஸ்